Taste Daily. Taste the Daily.
Chennai Egmore Rajarathinam மைதானம் அருகே பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட 7000த்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்களை ஏவல் துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தது. தமிழகம் முழுவதும் 12,000த்திற்கும் மேற்பட்டோர் பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் நிலையில் அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி அளித்து திமுக தேர்தலில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் ஆட்சிக்கு வந்து 3.5 ஆண்டுகள் ஆகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத திமுக ஆட்சிக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக அளித்த வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்துள்ளதாக பகுதி நேர ஆசிரியர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
சென்னை அடையாறில் முன் விரோதம் காரணமாக உதவி காவல் ஆய்வாளரின் இருசக்கர வாகனத்தை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஜெயலட்சுமி கிழித்து சேதப்படுத்தியுள்ளார். மயிலாப்பூர் காவலர்கள் குடியிருப்பில் வாகனம் நிறுத்தும் இடத்தில் 1000 சதுர அடியில் தோட்டம் அமைத்தது தொடர்பாக போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஜெயலட்சுமிக்கும் உதவி காவல் ஆய்வாளர் இளையராஜாவிற்கும் இடையே பிரச்சினை இருந்துள்ளது. தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகத்தில் இது தொடர்பாக கொடுக்கப்பட்ட வழக்கில் ஆக்கிரமிப்பு செய்த இடத்தை காலி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் வாகன நிறுத்தத்தில் நின்ற காவலர் இளையராஜாவின் இருசக்கர வாகனம் உட்பட மேலும் சில வாகனங்கள் கத்தியால் குத்தி கிழிக்கப்பட்டிருந்தது. விசாரணையில் வாகனங்களை சேதப்படுத்தியது காவலர் ஜெயலட்சுமி என்பது உறுதியானதால் அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே தலைமை ஆசிரியர் தாக்கியதில் 10ஆம் வகுப்பு மாணவன் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தக்கோலம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பொன்னரசு என்ற மாணவன் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் வகுப்பறையில் மாணவர்கள் கூச்சலிட்டதால் பள்ளி முதல்வர் ராஜா முகமது பிரம்பால் பொன்னரசை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் மாணவன் பலத்த காயம் அடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். திறனற்ற திமுக அரசின் பள்ளி கல்வித்துறைக்கு இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க நேரம் இல்லையா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.